ஒரு மனிதனுக்கு மிக முக்கிய ஒரு உறுப்பு கண்தான். கண் இல்லை என்றால் அவ்வளவுதான். கடவுள் மனிதர்கள் எல்லோரையும் ஒரே மாதிரி படைப்பதில்லை. உலகில் குறைவுள்ள குழந்தைகள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் இல்லாமல் வாழ்ந்து படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி கடவுள் குறையில்லாமல் கொடுத்த உறுப்புகளை நாம் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது நமது கடமை. எத்தனை பேர் தனது கண்களை பராமரித்துக் கொண்டு வருகிறீர்கள்? நன்றாக தூங்கி நல்ல உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கும் நபரின் கண்கள் காண்போரை கவரும், தனித்துவமாக இருக்கும். நமது உணர்வுகளை உண்மையாக வெளிப்படுத்துவது கண்கள்தான். இன்றைய காலகட்டத்தில் ஓயாத வேலை, தீராத மன அழுத்தம் என மக்களின் கண்கள் பிரகாசம் இன்றி காணப்படுகின்றன. சரியாக தூங்காமல் பலருக்கும் கண்களின் கீழே கருவளையம் காணப்படும். சிலருக்கு கண்ணின் கீழ்ப்பகுதியில் உள்ள இமையின் பைகளில் வீக்கம் கூட வரும். கண்களுக்கு போதுமான ஓய்வு கொடுக்காததும் இதற்கு காரணம். கண்களின் ஆரோக்கியம் ஒவ்வொரு வயதினருக்கும் வேறுபடும். ஆனால் கண் பாதிப்புகள் அனைத்து வயதினருக்கும் பாரபட்சம் இன்றி வரும். கண்களின் பாதுகாப்பு அரணாக இருப்பது இமைகள். இதில் கீழிமைக்கு கீழே காணப்படும் பை மென்மையான திசுக்களை கொண்டுள்ளது. இந்த திசுக்களில் உண்டாகும் வீக்கமே வீங்கிய கண்களுக்கு காரணம். இந்த மென்மையான பைகள் பாதிப்படைந்தால் கண்களில் வீக்கம், கருவளையம், எரிச்சல், வறட்சி, கண்களில் நீர் சூழ்ந்திருப்பது மாதிரி இருக்கும். இது ஆரோக்கியமான மாற்றமல்ல. வெள்ளரிக்காய் நீர்ச்சத்து மிகுந்தது. இது உடலில் உள்ள வெப்பத்தை தணிக்க உதவும். வெள்ளரிக்காயில் வைட்டமின் சி, ஃபோலிக் அமிலம் ஆகிய சத்துக்கள் அதிகம் காணப்படுகின்றன. இதனை உண்பதால் சருமம் பளபளக்கும். கண்களில் படிந்துள்ள தூசி, அழுக்கு ஆகிய நச்சுக்களை எதிர்க்க வெள்ளரிக்காய் உதவும். இதனை கண்களில் சிறிது நேரம் வைப்பதால் கண்கள் குளுமையை உணரும். இதில் உள்ள நீர்ச்சத்து சரும செல்களை நீரேற்றமாக வைக்கும். பாதாம் எண்ணெய் கொஞ்சம் விலை அதிகம்தான். ஆனால் இதில் காணப்படும் வைட்டமின் இ, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கண்களுக்கு கீழே உள்ள மென்மையான திசுக்களை பாதுகாப்பாக உதவுகிறது. இதனை அங்கு தடவி மசாஜ் செய்தால் இரத்த ஓட்டம் தூண்டப்படுகிறது, சருமம் வலுவாகும், ஊட்டச்சத்துக்கள் இதில் உள்ளன. கற்றாழை உடலில் பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியது. சருமம் ஆரோக்கியமாக இருக்க, முடி நன்றாக வளர கற்றாழை பலவிதமாக பயன்படுத்தலாம். இதில் காணப்படும் என்சைம்கள், வைட்டமின் ஏ போன்றவை கண்களுக்கு நல்லது. கற்றாழை ஜெல் ஈரப்பதம் மிகுந்தது. இதனை வீக்கமடைந்துள்ள கண்களின் கீழ் தடவி மசாஜ் செய்தால் வீக்கம் குறையும். உடல் எடையை குறைக்க பலர் கிரீன் டீ குடிப்பார்கள். இதில் கண்களின் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றலும் உண்டு. கிரீன் டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், கேலட்டின் ஆகியவை உள்ளது. இதனால் தோலில் பளபளப்பு ஏற்படும். வயது முதிர்வை தடுத்து இளமையான தோற்றம் தரும். பொதுவாக காஃபி அருந்துவது தூக்கத்தை தடுக்கும். இதனால் மதியத்திற்கு பிறகு காஃபி அருந்துவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது.
ஆனால் சருமத்தில் உள்ள செல்களை புதுப்பிக்க காஃபி உதவுகிறது. கண்களுக்கு கீழே உள்ள மென்மையான பகுதியை மேம்படுத்த காஃபி தூள் உதவுகிறது. இதனை ஒரு ஸ்கிரப் போல செய்து கண்ணை சுற்றி அப்ளை செய்யுங்கள். பின்னர் வட்ட வடிவில் மெதுவாக 15 நிமிடங்கள் வரை மசாஜ் செய்தால் கண்களின் வீக்கம் குறைந்து நன்றாக இருக்கும். உங்கள் கண்களின் கீழ் கருவளையம் வந்தால் நீங்கள் நன்றாக தூங்கவில்லை என்று அது உணர்த்துகிறது. உங்கள் போன்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மேலும் கண்களின் கீழே குழந்தைகளுக்கு எல்லாம் வீக்கமாக இருந்தால் அதை உடனே கவனித்து விடுங்கள். அவர்களுக்கு தண்ணீர் நன்றாக கொடுங்கள். தண்ணீர் உடலில் சரிவர இல்லை என்றாலே கண்களின் தசை பகுதி வீக்கமாக இருக்குமா? உங்கள் கண்கள் சரியாக பராமரித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.